Assalaamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அவசர அவசரமாக போட வேண்டிய கலெக்ஷன்ஸாக போயிடுச்சு இது. என்னென்னா, நான் ஆல்ரெடி நிறைய ஆஃபர்லாம் வந்து நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். 280லேருந்துமே கூட உங்களுக்கு நான் கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். பத்தாததுக்கு 350ன்னு சொல்லியிருந்த அந்த சாரியுமே கூட நான் 280க்கே உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாட்ஸ்அப் குரூப்லாம் அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வகையில் இந்த டைம் நம்ம அப்டேட் பண்ணுற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே ரேட்டு தான். பூனம்ல இருந்து எல்லாமே பூனம் டைப் தான் கிட்டத்தட்ட. பூனம் இருக்குது, சாட்டின் இருக்குது, அப்புறம் இந்த மாதிரியான கிளாத் இருக்குது. எல்லாமே ஒரே ரேட்டு 350லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே ரேட்டு தான், 350. ஸோ நீங்கள் கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒர்த்தியான ரேட்டு தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஓல்டு மாடல் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. பட் வந்து இது வந்து முன்னாடி வந்த மாடல் தான், இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் ரேட் எல்லாமே ரொம்ப அதிகமாக வரக்கூடியது. ஆனால் நான் உங்களுக்கு ஒரே ரேட்டே போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த இதெல்லாம் பாருங்களேன். நம்ம ஒரு டைமில் வந்து 750 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் அப்டேட் பண்ணோம். இப்போ வந்து நான் வெறும் 350 ரூபாய்க்கு தரேன். ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஓப்பன் பிக்சர், ஓப்பன் வீடியோ இதெல்லாம் வந்து எதிர்பார்க்காதீங்க. இதெல்லாமே குவிக் செல் தான். ஓகேங்களா? இன்ஸ்டண்ட்டாக உடனே போட்டு செல் பண்ணுறதுக்காக பண்ணுறது இது. அதனால் இதில் அதிகமாக எதிர்பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் இப்படி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாம் வித் ப்ளவுஸ் தானான்னு கேட்டால் ஆமாம், ப்ளவுஸ் மாடல் தான். எல்லாமே வித் ப்ளவுஸ் தான். ஒரு வேளை இதில் எதுலையாவது உங்களுக்கு ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குன்னா நான் இன்னும் 50 ரூபா கம்மி பண்ணி உங்களுக்கு தந்துடுறேன். ஓகேங்களா? இதெல்லாம் பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு கலர் இருக்குது, க்ரீன் ஒன்று, இந்த கலர் ஒன்று, ரெண்டு. இந்த இதெல்லாம் பாருங்கள். ரேட் எவ்வளோ வந்துச்சு? நம்ம இது ஓப்பன் பிக்சரே நிறைய தடவை குரூப்லாம் போட்டிருக்கோம். ஸோ இது ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ் தான். ஏன்னா பாருங்கள், ஸ்டோன்லேருந்து எல்லாமே சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது நான் நிறைய டைம் போட்டுட்டேன், அதனால் இதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஸோ அதே மாதிரி என்ன ஒரு கலர் இருக்குது, ரெண்டுமே ஒரே ரேஞ்சில் வர்றது தான். நான் ஒன்றும் 700 ரூவா 750 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகலைங்க. எல்லாமே 350 ரேஞ்சை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள். ஸோ இதிலேருந்து உங்களுக்கு இந்த சனா சில்க், இந்த அதாவது சனா சில்க் எல்லாமே இந்த இருக்குங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நான் சொல்லலை. நான் சொல்கிறது இப்போ நம்ம போஸ்ட் பண்ணுறது எல்லாமே, அதாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூனம் கிளாத்து தான். ஓகேங்களா? பூனமில் ஒவ்வொரு மாதிரியான டிசைனில் வரக்கூடியது, ரேட்டும் அதிகமாக வரக்கூடியது. நம்ம எல்லாத்தையுமே ஒரே மாதிரியான ரேட்லேயே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து சாட்டின். லாஸ்ட் டைம் வந்து சாட்டின் போட்டதுக்கு பயங்கரமாக கேட்டிங்கல்ல. ஸோ இதுவும் சாட்டின் தான், இதுவும் சாட்டின் தான். ஓகேங்களா? ஆக்சுவலாக இது சாட்டின் கிடையாது, இது மட்டும்தான் சாட்டின்னு. இது வந்துட்டு கிரேப் மாடல், கிரேப்பில் ஒர்க்கு. ஆனால் பார்க்குறதுக்கு சாட்டின் மாதிரி தான் இருக்குது. சாட்டின் தானா? கிரேப் மாதிரியும் தெரியுது, சாட்டின் மாதிரியும் தெரியுது. ஏன்னா இந்த கிரேப்பில் அந்த சைனிங் தெரியும், அதே மாதிரி இதில் தெரியுது. இது சாட்டின். ஓகே, எல்லாம் ஒரே ரேட்டு தான், ரேட்டில் மாற்றமே இல்லை. இதுவும் பாருங்கள், நல்ல கிளாத்தாக இருக்குது, வளவலன் இருக்குது. அதே கிளாத்து தான் இதுவும்.
பாருங்கள், பார்டரில் வச்சு ஸ்டோன்லாம் வச்சு வெறும் 350. இதை பாருங்கள், இது நல்லா இருக்கும். பிளாக் கலரு டிசைன்லாம் நல்லாயிருக்கும். எல்லாம் ஒரே ரேட்டு. இதுவும் பாருங்கள், இது நல்ல கிளாத்துங்க, சூப்பரான கிளாத் இது. வள வளன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். தெரியுதா? கிளாத் பூனம் கிடையாது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து அமர்தீப்பில் ஒரு மாடல் வரும், ஆனால் அது ரேட் அதிகம். 850 ரூபா அந்த ரேட்டில் வந்துட்டு அந்த பூனம் வந்து செல் ஆகும். பூனம் கிடையாது, ஒரு கிளாத் அது. 765 ரேட்டில் வர்றது பூனம் பார்டரில் வச்சு வரும், சூப்பராக இருக்கும். அப்புறம் இதை பாருங்களேன், பார்டரில் சூப்பராக அந்த ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும் பார்க்க. மல்டி கலர் வேறு இது. இது முன்னாடி வந்த மாடல் தான், ஆனால் நல்லா இருக்குது. வெறும் 350 ரூபா. 350. ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளாத்து. இது வந்து கிளிட்டரில் பார்டர் மாதிரி வச்சு ஸ்டோன்லாம் வரல, கிளிட்டர் தான் அது. இது வந்து இது கிட்டத்தட்ட ஒரு கிரேப் மாடல் மாதிரி தான் மாருதியில் கொடுத்துருக்காங்க. மாருதியை பொறுத்த வரைக்கும் நல்ல பிராண்ட் இது, சூப்பராக இருக்கும். ஓகே, இதை பாருங்களேன், கிளாத்து சூப்பராக இருக்குங்க. பூனம் கிளாத்து தான், நல்ல பஞ்சு மாதிரி இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 970 ரூபாய் ரேட்டில் போட்டிருந்துருக்காங்க அந்த டைமில். சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் பாருங்களேன், பிராசோ மாடல் இது சூப்பராக இருக்குது. இது நல்ல ரேட்டில் வரும். இது 800 ரூபாய்க்கு மேலே தான் வரும். சூப்பரான குவாலிட்டி இது. நீங்கள் ஒரு பிராசோ லவராக இருக்கீங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப வேர் பண்ண உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, ஒன்ஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது ஒரு குறை இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். பக்காவான குவாலிட்டி, சூப்பராக இருக்கும். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல ரேட்டுங்க இதெல்லாம். ஃபஸ்ட்டில் வாங்குறதா இருந்தால் சரியான ரேட்டு வரும். ஆனால் இப்போ வெறும் 350 ரூபா. இதை நான் 450 ரூபாய்க்கு போட்டாலுமே தாராளமாக செல் பண்ணலாம். இதை பாருங்கள், இது வந்து காட்டனில் பிராசோ மாடல் மாதிரி போட்டிருக்காங்க. இது காட்டன் தான், இதுவும் ரேட் அதிகம் தான். அப்புறம் இந்த இது பாருங்களேன், இது வந்து லைக் பட்டு மாதிரி இருக்குங்க. நல்லா அது எப்படி சொல்கிறது, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரு சின்ன மரமரப்பு கூட கிடையாது, நல்லா சாஃப்டாக இருக்குது. இது வாங்கினா என்ன ரேட் வரும்ன்றது உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரியான டிசைன் வந்து போயிட்டு தான் இருக்குது. இப்போ வெறும் 350 ரூபாய்க்கு போடுறேன். அப்புறம் இந்த இதை பாருங்கள், ஏதோ ஒர்க் மாதிரியான கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இது ஆக்சுவலாக க்ரீன் கலர், உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. கலர் க்ரீன் அண்ட் ரெட் மாதிரி கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. ஒரு ஒர்க் சாரி கான்செப்ட்.
அப்புறம் இது எல்லாமே ரேட் அதிகம்தான். இது பார்த்தாச்சு. இது பாருங்கள், ப்ளவுஸ் ஒட்டியே இருக்குது. ஐ மீன் கேட்லாக்கு ப்ளவுஸுன்னு சொல்லிட்டேன். 699 ரேட்டு. பூனம் கிளாத்து தான். பார்டர் வெறும் 350. 350 பார்டர் வச்சு வருது. வெறும் 350. இது மாதிரியான மாடல் வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே ஒன்று பார்த்துருப்போம். இல்லை, ஒரு 2-3 தடவை பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இது 3 சாரி கிட்ட வந்துட்டதுனால இதை நான் லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்க பாருங்களேன், இது பூனம் கிளாத்து கிடையாது, டிரான்ஸ்பரண்ட்டும் இல்லை. இது நல்லா இருக்குது கிளாத். இது பனியன் கிளாத் மாதிரி இருக்குது. பனியன் கிளாத்துலேயே கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது. ப்ளவுஸோடு தான் வருது. ஓகேங்களா? ஓகே. அப்புறம் இது காட்டன் தான், பட் இது ரேட் அதிகமாக வர்றது தான். ஸ்டோனில் கொடுத்துருக்காங்க. எப்படியுமே இது வந்து 950 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். பட் நான் ரேஞ்சை மட்டும் தான் சொல்கிறேன், ரேட் இல்லை. இது நல்லா இருக்குது. அப்புறம் இது 350 கிளிட்டர் டைப்பு, 500 ரூபா ரேஞ்சு, 350. பிராசோ நல்ல குவாலிட்டி, 350. அப்புறம் இது வந்துட்டு 750 ரூபா அந்த ரேஞ்சில் வரும், 350. அப்புறம் இது எம்ப்ராய்டில் கொடுத்துருக்காங்க, இதுவும் 350. அப்புறம் இது ரெண்டு இந்த பூனம், இதுவும் 350, இதுவும் 350. ஸோ ஓவரால் நம்ம பார்த்த எல்லாமே வெறும் 350 மட்டும்தான். இன்னும் ப்ராப்பராக வீடியோ போட்டிருக்கலாம் தான், பட் வந்து நமக்கு டைமிங் இல்லை அப்படின்றதுனால நான் உங்களுக்கு இந்த மாதிரி நார்மலாகவே எடுத்து போடுறேன். உங்களுக்கு வேணுன்றதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க.